வீட்டில் இருந்தாலும் பொழுதே போக மாட்டேங்குது. வேலை போய் கேட்கலான்னா எவனும் தர மாட்டேங்கிறான்.
காலங்காத்தால அர்ஜென்ட் ஆகி போலான்னு பார்த்தா இப்ப பார்த்து இந்த கலை கலக்குதே, இப்பயே வந்துட மாட்டேங்குதே. என்ன போன மாட்டோம் ஒருத்தன் கிடக்குறான். ஐயோ சோ யாருன்னு தெரியலையே, பாவம் இப்படி கிடக்குறானே. ச்சே, உடனே எமர்ஜென்சி போன் அடிக்க வேண்டியதான். இது வேற சட்டிக்குள்ள மாட்டிக்கிட்டு.
போரும் போர். என்ன எவனோ ட்ரங்க் கால் பண்ணுறான், மாப்பிள்ளை கூவுறான்.
ஹலோ
சொல்கிறான் மாப்பிள்ளை.
மாம்சே, இங்க ஒரு ஆக்சிடென்ட்ல பொழந்தடிச்சு கிடக்குறான்.
ஆ அப்படியா?
ஆமா,
பொழந்துட்டு கிடக்குறானா? ஏ மாப்பிள்ளை விட்றாரா விட்றாரா? ஆமாம், டிஷன் டிஷனாக ஃபோட்டோ எடு, வளைச்சு வளைச்சு வீடியோ எடு, அதை நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டு ட்ரெண்டிங் ஆயிடலாம். ஓகே, இதை பாரு, இப்போ இப்போ கிளம்பிட்டு பாரு.
போட்டோ எடுத்து தள்ளிட வேண்டியதுதான்.
டேய் என்னடா ஆச்சு?
அண்ணா நான் வரப்ப உளுந்து கிடந்தாருண்ணா, தெரியலண்ணா.
என்னாச்சு? உளுந்து கிடந்தாருங்கிறத போட்டோ எடுத்துட்டு இருக்குதா?
அண்ணா ஃபேஸ்புக்கில் நெட்ல போட்டா கொஞ்சம் வைரல் ஆகும்ண்ணா.
எது ஃபேஸ்புக்கு நெட்டில் போடுறியா? ஏடா உங்க சொந்தக்காரங்க இப்படி உளுந்து கிடந்தா உன் தம்பி உளுந்து கிடந்தா எப்படிதான் பண்ணுவியாடா?
அண்ணா அண்ணா இல்லைண்ணா, அண்ணா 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 அடிக்காதேண்ணா.
ஏடா ஏண்டா ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி ஏத்தி விடுறது போன் பண்ணி.
ஐயோ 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 ஐயோ
ஓ, ஒரு தென்றல் புயலாகி படி தாண்டி வருதே. யார் அவன்? யானைக்கு அண்ணனா இருப்பான் போட்டிருக்குது. மாப்பிளை போட்டு இந்த கொல்லு கொள்றானே, காப்பாத்துவான் மாப்பிள்ளை. பாஸ் பாஸ், ஏன் குழந்தைய போட்டு கொல்றீங்க?
ஏங்க ஒருத்தன் அடிபட்டு கீழே கிடக்குறான், அவனை காப்பாத்தாம போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுவோம் ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
ஏன்டா பண்ணாட பாரதேஷ் நாய, இதே உங்க சொந்த வந்தங்க இப்படி விழுந்தா நீ இப்படித்தான் போ போட்டோ எடுத்து போ பேஸ்புக்கில் போட்டு போய் பண்ணிட்டு இருப்பியாடா? எச்சுக்கல் நாய, எச்சுக்கல் நாய, ஓடி இவனெல்லாம் சாகுறீங்க சாகுறீங்க. அறிவு அறிவு கெட்ட நாய, இவனையெல்லாம் சும்மா விடக்கூடாது பாஸ்.
ஆமா,
ஐயோ, நீ தானே.
என்னடா யோ யோன்னு கிடக்குறா ராஸ்கல், போடு வாயில அடிச்சு கொண்டு விடு அயோக்கிய பையில. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. போடா, நீ வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போடா. ஏண்டா டேய், எப்படியாவது மாமா காப்பாத்துற மாப்பிள்ள. ஆள் வேலை பல்கா இருக்கிறான். நான் தான் வீடியோ போட்டு எடுக்கிற சொன்னேன்னு வச்சுக்க, அப்படியே தும்பச்சாங்கையிலேயே எத்திடுவான்.
ஐயோ
சரியா? எப்படியா
ஐயோ, அவனே பொறுமையா தான் அடிச்சான், நீ ஏன் என்ன இந்த அடி அடிக்கிற?
நான் இந்த அடி அடிக்கலைன்னா அவன் என்னை கொல்லு கொல்லு கொல்லுவான்டா. மேட்ரு தெரிஞ்சா சரி, நீ வீட்டுக்கு போனா வந்து. ஆ நான் வந்துட்டேன் பாஸ், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் பாஸ். பணத்தை தூக்குங்க, பிடிக்கிறேங்க பாஸ். இவன் என்ன சாகல?
ஏன் உனக்கு அவ்வளவு வசனமா இருக்குதா? உட்கார ஐயா.
ஓகே பாஸ், ஓகே பாஸ். போனமே சாயாம இரு பாஸ். யாருக்கு பள்ளிகளை மார்ச்சரி கூப்பிடுறீங்களா?
யோ நூத்தி எட்டு கூப்பிடுறியா?
ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஹலோ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.